ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புத்தக காட்சி. அதில் தமிழம் பதிப்பகம் சார்பாக தம்பி முனைவர் செந்தில்நாதன் சேகுவார் அவர்கள் வந்து இந்திய எதிர்ப்பு போரில் பெரியாரின் பித்தலாட்டங்கள் அப்படின்னு ஈழத்து அடிகளார் சிவானந்த அடிகளார் வந்து 1965 வந்து ஒரு புத்தகம், சிறு புத்தகம் வெளியிட்டிருந்தார். அது ஏற்கனவே படிச்சிருந்தோம். இப்போ காலம் கருதி அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார் திரும்பவும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் செப்பனிட்டு புதிய தலைப்புகள்லாம் கூட சேர்த்து அதில் இருக்கிற அந்த கருத்து அப்படியே தான் இருக்குது, ஒரு மாற்றம் இல்லை. தலைப்பு மட்டும் சேர்த்து நேர்த்தியாக வந்து பண்ணியிருந்தார். அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு நேற்று புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தோம். அந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட யாரெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் வாங்கி மொத்தம் ரொம்ப கம்மி தான், வெறும் 60 ரூபாய் தான் அந்த புத்தகம். அதை வந்துட்டு அந்த புத்தகத்தை வாங்கி நம்ம நண்பர்களுக்கு பரிசளிக்கலாம். திருமண நிகழ்ச்சியில் வந்துட்டு போகிறவங்களுக்கு அதை பையில் போட்டு அனுப்பலாம். இப்படி நிறைய விஷயங்களை அதை கொண்டு, ஏன்னா அது படிக்கணும் என்ன நடந்தது அப்படின்னு. வரலாற்றை முழுக்க முழுக்க திரிச்சிட்டு இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் தான் வந்து முன்னின்றார், அவர் தான் அதை நடத்தினார் அப்படின்னு பச்சை வரலாற்று புரட்டை வந்து திராவிடம் செய்துக்கிட்டு இருக்குது. எந்த காலகட்டத்திலையும் தமிழர்கள் மீது, தமிழ் நலன் மீது எந்த ஒரு பேசுவார் பேசுவார் பேசிக்கிட்டே இருப்பார். அப்படித்தான் இந்திய எதிர்ப்பு போரில் வந்துட்டு நடந்துட்டு இருக்கிறப்ப இவர்களை வந்து எரிக்கணும், துப்பாக்கியால் சுடணும், காலி பசங்க அப்படின்னு பேசுறதால நிறைய ஆவணங்கள் இருக்குது. அதை எடுத்து பின்னாடி விரிவாக போடுவாங்க. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் அதை பேசியிருந்தோம். வேந்தன் தொலைக்காட்சி வந்து அதை இது பண்ணியிருந்தாங்க. கூட இன்னொரு கேமராவும் இருந்துக்கிட்டே இருந்தது. முடிச்ச ஒருபாடு தான் தம்பி களஞ்சியம், இயக்குனர் களஞ்சியம் சொன்னார், அண்ணா அது வந்து திராவிடம் 100 ஐயா சுபவீர பாண்டியனுடைய யூடியூபினுடைய கேமரா அது அப்படின்னு முழுக்க முழுக்க நின்று கடைசி வரையும் அதை கவரேஜ் பண்ணிட்டு போனாங்க. எதுக்காக அப்படின்னு எங்களுக்கும் தெரியல. எதுக்கோ இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரின்னு அந்த இடத்துல எல்லாம் பேசும்போது கார்ட்டூனிஸ்ட் பாலா, நான், இயக்குனர் அருள்மொழிவர்மன், இப்படி எல்லாமே இருந்துட்டு இருந்தோம். ஐகோ இயக்குனர், ஐகோ இயக்குனர் மு கலைஞர், தம்பி முத்துப்பாண்டி, நம்ம என் கூட இருக்கக்கூடிய ராகவேந்திரன் பன்னீர்செல்வம் எல்லாமே அங்கே இருந்துட்டு இருந்தோம். களஞ்சியம் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். இந்த இன்னைக்கு வந்திருக்கிற அந்த parasakthi படத்தை பார்க்கும்போது அடுத்த தலைமுறை என்ன நினைக்கிறேன்னாக்கா சொல்லிட்டு எதார்ச்சியாக தான் பேசினார். இந்திய எதிர்ப்பு போர் யார் நடத்துனாங்க அப்படின்னா இந்த பாலாகட்டுக்கிற குசும்பு ஒன்று, அது என்றைக்குமே ஸ்பெஷல் தான். அது அவர் கார்ட்டூன் மாதிரி பக்கத்தில் நின்றுட்டு டக்குன்னு வந்துட்டு யோசிக்கல பட்டுன்னு சொன்னார். இந்திய எதிர்ப்பு போராட்டம் யார் நடத்துனாங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னோடனே சிவகார்த்திகேயன் அப்படின்னாரு. அங்கே எல்லாரும் ஒரே சிரிப்பாங்க அந்த இடத்துல.
அது டைமிங் பார்த்து நக்கல் பண்ணுறது இருக்குல்ல, அது கார்ட்டூன் பாலாவுக்கு நிறையவே வரும். உண்மையிலேயே வரும் தலைமுறை அப்படி தான் இருக்கும். நான் ஏற்கனவே இதை பற்றி இந்த படத்தை பார்த்து போட்ட அந்த விமர்சனத்திலே சொல்லியிருப்பேன். கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் எப்படி அந்த வசனம் வந்து இன்னொருத்தர் பேசுனதை எடுத்து இவர்கள் சேர்த்து கொண்டார்களோ அது போல் இப்படி தான் மடைமாற்றி கொண்டுட்டு போகிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்திய எதிர்ப்பு போரில் பெரியாருடைய பித்தலாட்டங்கள் ஈழத்து அடிகளார், அவர் தான் ஈழத்து சிவானந்த அடிகளார் இங்கே வந்து தங்கிட்டு இருந்தார். அவர் தான் முதன் முதலாக இது இந்தி திணிப்பு தமிழ் சமூகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதை கொண்டு வந்து சேர்க்கும், ஒரு இன அழிப்புக்குள்ளே போய் முடியும் அப்படின்றதெல்லாம் கணிச்சு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. பெரியார்கிட்ட போய் கேட்குறாரு, அவர் மறுக்கிறாரு. பிறகு நிறைய நடந்தது, அதை பற்றி தனியாகவே பேசி போட்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் இவங்க சொல்லுவாங்க, இவர் இல்லாமல் அவர் இல்லை, இவர் இல்லாமல் அது இல்லை, இவர் இல்லாமல் உலகம் இல்லை அப்படின்னு ஈவேராவை சொல்லிக்கிட்டே இருக்கு இந்த கூட்டம். எல்லாம் இந்த பொய்முகத்தை வந்து கிழிச்சி போட்டுக்கிட்டே இருக்கணும் காலந்தோறும். அது முடிஞ்சது. அந்த நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்ச உடனே புத்தகங்கள்லாம் பார்த்தேன். நிறைய தோழர்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கிறாங்க, வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் என்னென்னலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்னகிட்ட கேட்டுனா உங்களுக்கு பதில் சொல்ல நேரமாகும். அதனால் புத்தக கண்காட்சிக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா தமிழம் பதிப்பகம் பாருங்கள். ஐயா பே மணியரசன் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பன்மை வெளி இருக்குது, அதை பாருங்கள். naam tamilar கட்சியினுடைய களம் ஒன்று வெளியீடு இருக்கிறது, அதில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. அங்கே போனால் அவங்களே சொல்லுவாங்க, தம்பி மணி செந்தில் தான் அங்கே இருந்துகிட்டு இருக்கிறதா பார்த்தேன் நான். அப்புறம் சிந்தனை விருந்தகம் அந்த அங்கேயும் இது மாதிரி இந்த இடத்துலலாம், அப்புறம் பாவாணர் பதிப்பகம், இப்படி நிறைய இந்த தமிழ் சார்ந்த பதிப்பகங்கள் நிறைய இருக்கிறது. அதில் போனீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு என்னென்ன புத்தகங்கள்லாம் படிக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே இருந்துட்டு நேராக ஐயா அந்த தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பதிப்பகமான பன்மை வெளிக்கு வந்தோம். வந்தால் நிறைய புத்தகங்கள். இன்றைக்கி மதியம் 12 மணிக்கு வந்து ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க அங்கே. அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த தலைப்பு, ஆரியத்துவாவின் துணைப்படை திராவிடம் அப்படின்றது தான். நிறைய பேர் வந்து என்றைக்கும் ரோட்டில் போகிறவங்களாம் வரவங்களாம் நீ பிடிஎம் நீ பிடிஎம் அப்படின்னு திராவிடம் சொல்லிக்கிட்டே இருக்குல்ல, அது எப்படி ஆரியத்துக்கு காலங்காலமாக துணைப்படையாக தமிழ்நாட்டில் இந்த வேலையை செய்துட்டு இருக்குது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அளவில் ஆய்வு செய்து ஐயா பெ. மணியரசன் வந்து கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கி தான் அதை வெளியிடுறாங்க. அந்த புத்தக வெளியீடும் நான் தான் போகிறேன், வெளியிடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொன்று ஐயா பெ. மணியரசன் எழுதுனது, லட்சியம் இல்லாத சமூகத்தில் ரசிக சீரழிவு. சினிமா மோகத்தில் ரசிக சீரழிவு எப்படி வருதுன்னா, லட்சியம் இல்லாத ஒரு சமூகமாக இது மாற்றப்பட்டிருக்கிறது. கட்டாயம் எல்லாருமே படிக்க வேண்டியது. நான் அதை வந்து விலை கொடுத்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா இதை கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு. இந்த வருஷத்தில் இது வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் நிறைய வாங்கியிருக்கிறேன். இந்த சமூகம் சீர்கெட்டு போயிருக்கிறது, சினிமாவை நோக்கி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு லட்சிய நோக்கம் இல்லை, அது இல்லாததுக்கான காரணம் என்ன, அதுதான் அலசி ஐயா பெ. மணியரசன் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. மூன்றாவதாக வந்து ஒரு புத்தகம், இனமா மதமா அரசியல் இசமா, பெரியாரிசம் கம்யூனிசம் அப்படிலாம் ஒருவருக்கும் ஒரு இசம் இருக்கிறது இல்லை, இனமா மதமா அரசியல் இசமா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அலசல் புத்தகம். கட்டாயம் இந்த தலைமுறைகள் இதெல்லாம் வாங்கி நீங்கள் படிக்கணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கி. வெங்கட்ராமன் தோழர், அவர் ஏற்கனவே இப்போ அவரை பற்றியான ஒரு அவருடைய வாழ்க்கை பயணம், இந்த அரசியலுக்கு எப்படி வந்தார் அப்படின்னு ஒரு இளம் பருவத்திலிருந்து அவர் எப்படி இந்த அரசியலுக்குள்ளே வந்து இங்கே நிற்கிறாரு. நம்மெல்லாம் அவரை வந்து ஏதோ தமிழ் தேசிய பேரியக்கத்தில் அவர் வந்து இருக்கிறாரு ஐயா பெ. மணியரசன் கூட அப்படின்னு தான் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மிக பெரும் ஒரு பாரம்பரிய பிராமண குடும்பத்திலேருந்து வந்தவர். சிறு வயதிலேயே ஆங்கில புலமை அவருக்கு. அந்த ஊரில் ஒரு முதல் 10 பேரில் இவருடைய பேருக்கும் நூல் நிலையத்தில், அப்படி நூல் நிலையத்துக்குள்ளாகவே மூழ்கி கடந்தவர். ஒரு திடீர்னு ஒரு புத்தகத்தை, இங்கர்சாலனுடைய அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறார், ஆங்கில புத்தகம். அப்போ அவருக்கு வந்து அந்த ஆன்மீகத்துக்கு நேர்மாறான ஒரு சிந்தனை வருது. அதிலிருந்து அப்படியே இடதுசாரி அந்த சிந்தனை வருது. என்ன நடந்ததுன்னு பயணம், நீண்ட பயணம் ராவணாவில் வருது. பெரும் முயற்சிக்கு பிறகு இந்த பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக அதை தான் வெளியிடுறோம். தொடர்ந்து அது வருது. அவர் அப்படிப்பட்ட ஒரு மிக பெரும் ஒரு சிந்தனையாளர். அவர் எழுதின அந்த புத்தகம் யூத ஜியோனிசமும் ஆரிய பாரதியமும், சரியான ஒரு தலைப்பு, சரியான ஒரு அலசல். யூத ஜியோனிசமும் ஆரிய பாரதியமும் என்ற ஒரு முக்கியமான ஒரு புத்தகத்தை தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்கள் எழுதியிருக்கிறது. இதுவும் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு பிறகு வந்துட்டு கீழடிவாணன் அவர்கள் எழுதின தமிழர் மெய்யியலுக்குள் அடங்கும் அறிவியல் செம்பொருட்பா 50, இதுதான் ரொம்ப முக்கியமாக. அந்த தமிழில் என்ன இருக்குது சனியா அப்படின்னு கேட்குற ஒரு கும்பல் இருக்குது இல்லை, பைத்தியம் பிடிச்ச ஒரு கும்பல். அந்த கும்பலுங்க வந்து தமிழர் மெய்யியல்னாக்கா அது ஏதோ மேம்போக்கானது அல்ல, அதுக்குள்ள அறிவியல் இருக்கிறது, பல விஷயங்கள் அதுக்குள்ளே சொல்லப்பட்டிருக்குது, ஒரு உளவியலும் அதுக்குள்ளாக இருக்குதுன்றது ஒரு தனி கதை. இது எல்லாம் சேர்ந்து இருக்குது. இது வந்து ஒன்றுமே இல்லாததில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சரியான ஒரு ஆய்வு இது. கடைசியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாவேந்தரும் பைந்தமிழும் அப்படின்னு சொல்லிட்டு புலவர் இறை குருவனார் அவர்கள் வந்து எழுதுனது. இறை குருவனார் அவர்கள் நிறைய புத்தகங்கள் எழுதிக்கிறார். அதில் பாவேந்தரும் தமிழும் அப்படின்றது பைந்தமிழும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். இதை நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு அங்கே நிறைய பேசிகிட்டு இருந்தோம். நிறைய நண்பர்கள் வந்தாங்க, பத்திரிகையாளர் நண்பர்களும் வந்தாங்க. என்னுடைய சக காலத்தில் இருந்தவங்களும் பின்னாடி வந்த ஜூனியர் நண்பர்களும் வந்தாங்க. என்னமோ தெரியல, ஏதோ ஒரு பார்க்கக்கூடாத ஒரு நபரை பார்த்த மாதிரி முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு ரொம்ப அது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒருவரை சந்தித்தோம். அந்த நேரத்தில் பாலா இருந்தார். முதல்ல பாலா தான் என்னை கண்டுபிடிச்சார். நான் அந்த ரொம்ப குளிராக இருந்தது, ஈர காற்று இருந்தது. போகிறப்ப வண்டியில் கர்ச்சீப் கட்டிட்டு அப்படியே உள்ளே நுழைஞ்சு போனோன்னு, என்ன உருமாற்றிக்கிட்டு உள்ளே வரீங்களான்னு பாலாவும் அவங்க மனைவியும் குறுக்கால வந்து நின்றுக்கிட்டு, இப்படிலாம் மாற்றிட்டு வந்தால் நாங்கள் கண்டுபிடிக்காமல் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தார். அவர் தான் அழைச்சிக்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ், அந்த சமோசாவை, டீ இதெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு பேசிக்கிட்டே வந்தோம். இது மாதிரி தனியாக சுற்றாதீங்க ஏகலைவன், ஒரு நேரம் மாதிரி இருக்காது. என்ன ஏது இந்த உலகத்தில் தான் இருக்கிறேன், என்ன ஆக போகுது, இதற்கு அப்படியே பயந்துட்டு ஓடிட்டு இருக்க முடியுமா என்ன அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். அங்கே அந்த நண்பர்கள், பத்திரிகையாளர் நண்பர்களே நல்ல பரிச்சயமாக பேசிக்கிட்டு இருந்தவங்க தான், பல்வேறு விஷயங்களை கலந்து எல்லாம் பேசி உரையாடிக்கிட்டு இருந்தவங்க தான். அதோ பார்க்கக்கூடாதவர்களை பார்த்த மாதிரியும் பேசக்கூடாதவர்கள்ட்ட பேசணுமான்ற மாதிரி தயங்கி நகர்ந்து போனவங்கள பார்த்தேன். ரொம்ப அது ஒரு கொஞ்சம் வலியாக தான் இருந்தது. என்னடா இப்படியெல்லாம் மாற்றிருக்க அந்த திராவிடம் மிக மோசமாக. ஒரு விமர்சனத்தை வைக்கிறோம், அதுக்கு எதிர் விமர்சனமும் வைக்கிறாங்க. ஏன் வந்து நம்ம கூட பேசினாவோ நெருங்கினாவோ என்ன ஆகும் அவங்களுக்கு அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, அது கோபாலபுரத்தினுடைய ஒரு கொடுப்பினை இருக்காது அப்படின்னு நினைக்கலாம் அவங்க. இவர்களோடு பேசுவது பழகுவது அப்படின்னு தெரிஞ்சதுனாக்கா அங்கேருந்து நமக்கு சிக்கல் இருக்குமோ நினைக்கலாம். நல்லவர்கள் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில நண்பர்கள் வந்தாங்க, வெளிப்படையாக கையெல்லாம் கொடுத்து பேசி விசாரிச்சுட்டு போனாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே பேசிட்டு நேராக சிந்தனை விருந்தகம் வந்திருந்தால் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம், அதை பற்றி தான் சொல்லணும்னு இருந்தேன். அங்கே தமிழ் தேசிய தளம் அது, மற்ற புத்தகங்களும் இருக்குது. ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு பெரிய தேடலில் இருக்கிறவங்க அங்கே போய் பார்க்கலாம். நீங்கள் எல்லா பதிப்பகமும் அந்த மாதிரி தான். ஆனால் இதில் வந்து என்னென்னா, நாளைக்கு அதாவது இன்னையிலிருந்து கடந்த காலத்தில் நானே வந்து 100 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்த தோழர் ப. ஜீவானந்தம் அவர்கள் எழுதின ஈரோட்டு பாதை சரியா. சில காலம் வந்து விடுதலையில் எழுதிக்கிட்டு இருந்தார், சேர்ந்து பெரியாருடைய இயங்கிக்கிட்டு இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் முரண்பாடு, கருத்து முரண்பாடு தான். அப்போ இன்றைக்கி ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு ஒன்று பேசுகிறாரு, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாரு, ஒரு தெளிந்த நோக்கம் இல்லை அப்படின்றது தான் அந்த புத்தகத்தோட நோக்கம். இந்த ஈரோட்டு பாதை எந்த விதத்திலையும் வந்து ஒரு விடுதலையை எளிய மக்களுக்கான விடுதலையாக இருக்கிறது, முதலாளித்துவத்துக்கு கால் பிடிக்கிற இதுவாக தான் இருக்கணும். இன்றைக்கி அதை தான் செய்துட்டுருக்கு பெரியாரிசம். அதான் ஈரோட்டு பாதை சரியா அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். இதில் நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம பேசணும். இதில் இப்போ அங்கங்கே சில போகிறப்பெல்லாம் பேசியிருக்கிறேன். இன்றைக்கும் வந்து இல்லை இல்லை periyar தான் எல்லாத்துக்குமான தீர்வுன்னு சில பேர் வந்து அப்படியே முடி சிலிர்க்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தீர்வையும் இந்த periyar பாதை தராது. அதுதான் ஜீவானந்த தோழர் வந்து எப்போவே தெளிவாக சொல்லிட்டு போனார். அவர் எழுதின இந்த புத்தகம் 100 ரூபாய் விலையாக இருந்தது. இப்போ மலிவு விலையில் வந்துட்டு சிந்தனை விருந்தகம் பதிப்பகம், யார் போனாலும் சரி 10 ரூபாய்க்கு இந்த புத்தகம். இந்த முன்னட்டை இது, பின்னட்டை இது, யார் போனாலும் 10 ரூபாய்க்கு. விருச்சகம், அதாவது முதல் வரிசையிலேயே இருக்குது. அது 190க்குள்ளே இருக்குது. அந்த அரங்கு எண் நினைக்கிறேன், அது முதல் வரிசையில் இருக்குது. அதில் பார்த்துருங்க. பார்த்துட்டு சிந்தனை வருது. யார் போனாலும் சரி இந்த புத்தகம் இதுவும் நீங்கள் வாங்கி வெறும் 10 ரூபாய்க்கு தான் நிறைய வாங்கி நண்பர்களுக்கு பரிசு கொடுங்க. நிறைய திருமண நிகழ்ச்சி மற்ற நிகழ்ச்சிகள் பார்க்குறப்ப ஒவ்வொருத்தருக்கும் பையில் போட்டு அனுப்புங்க. இது எல்லாரும் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த இதெல்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த புத்தகம். வெறும் 10 ரூபாய்க்கு சிந்தனை விருந்தகம். ஒரு மக்களிடம் போய் சென்று சேர வேண்டும் இப்படியான கருத்துக்கள்ன்றதுக்காக ஒரு பெரிய முதலீட்டில் வந்து இது வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இது அவசியம் நீங்கள் வாங்கி பாருங்கள். இதை முடிச்சுட்டு அப்படியே நின்று பேசிக்கிட்டு இருந்தோம்.
ரொம்ப நாளுக்கு பிறகு தோழர் சி மகேந்திரன் கம்யூனிஸ்ட் கட்சி இதில் வந்து எனக்கு 2-3 பேர்களை வந்து பிடிக்கும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து தோழர் சி மகேந்திரன், தோழர் வீரபாண்டியன். அறிவுத்தளத்தில் தா பாண்டியன் அவர்கள் எப்படி ஒரு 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 ஃபயராக இருக்குமோ, நெருப்பாக இருக்குமோ, அந்த மாதிரி நான் பார்த்து வியக்கும் தலைவர்களே இவங்கெல்லாம் இருக்காங்க. அடிக்கடி முன்னாடி பேசிக்கிட்டு இருப்போம், போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம், விவாதிச்சுட்டு இருப்போம். இப்போ வந்து தோழர் வீரபாண்டியன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். இவர் இதுக்கு முன்னாடி இருந்தவர் சி மகேந்திரன் தோழர். அவர் ஒரு புத்தகம் வந்து எழுதியிருந்தார், கைதி எண் 9658. இதுதான் தோழர் நல்லக்கண்ணுடைய அந்த வாழ்க்கை ஓட்டத்தை ஒரு பெரிய புத்தகமாக, விலை வந்து 5 ரூபாய் 500 ரூபாய், நக்கீரன் பதிப்பகம் தான் அது வெளியிட்டிருக்கிறது. இது வந்து நம்ம தமிழம் பதிப்பகத்தில் தான் இருக்குது, அங்கே தான் வாங்கினேன். செந்தில்நாதன் அவருடைய தமிழம் பதிப்பகத்திலே வச்சிருக்கிறார். நம்ம தமிழ் தேசிய பதிப்பகத்திலே தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்காக அதை வச்சிருக்கிறாங்க. இந்த இளைய தலைமுறை வந்து எதுவும் சும்மா கிடைச்சில்ல நமக்கு, இந்த போராட்டங்கள் என்பதெல்லாம் எப்படியாக இருந்தது அப்படின்னு இந்த புத்தகத்தை பற்றி ஒரு மாறுபட்ட கருத்துலாம் எனக்கு இருக்குது. அது தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் மேலே இல்லை, அதை எழுதிய சி மகேந்திரன் மேலே அவர்களும் இல்லை, வேறு சில காரணங்கள் இது உள்ளார அணிந்துரைகளில் அதன் மீது ஒரு விமர்சனம் இருக்குது. நம்ம தனியாக அதை பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். வாங்கிட்டு வந்த இரவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 பக்கம் படித்து முடிச்சு தான் படுத்தேன் நான். இதில் என்ன இருக்குது அப்படின்றத ஒரு அந்த அணிந்துரையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க முக்கியமானவர்கள், அதில் ஒருத்தர் தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள். அது ரொம்ப விரிவாக நம்ம பேசணும், பேசித்தாகணும், அப்புறம் பேசுவோம். இப்படியான அந்த புத்தகத்தில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நிறைய அனுபவங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா, வரலாற்றை புரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரி தமிழ் தேசிய தளங்களில் இருக்கக்கூடிய பதிப்பகங்களுக்கு போங்க. நிறைய இருக்குது. என்ன வாங்குறது அப்படின்னு கேட்கறத விட அங்கே போயிட்டிங்கன்னா பதிப்பகத்தில் இருக்கக்கூடிய தோழர்களே வந்து இந்தந்த புத்தகம் இது நீங்களை பார்க்கும்போதே தெரியும். அவர்களிடம் கேட்டாலும் சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்குது, நிறைய வாங்குங்க. சில புத்தகங்கள் குறிப்பாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈவேராவினுடைய பித்தலாட்டம் இருக்குதுல்ல, அதை வாங்கி நிறைய நண்பர் கொடுங்க. 1,00,000 பிரதிகளுக்கு மேலே அது போகணும். அதுபோல் ஈரோட்டு பாதை சரியா என்கிறது, அதுவும் 10 ரூபா மலிவு விலையில தான் தராங்க. எவ்வளவு முடியுமோ வாங்க, லட்சக்கணக்கில் அது எல்லாம் வெளியில் போய் எல்லாருக்கும் சேரணும். அதை தாண்டி இப்படியான நிறைய புத்தகங்கள் இருக்கிறது, இன்னும் பட்டியலிடப்படாத நிறைய இருக்குது. எனக்கு இவ்வளவு தான் இருந்தது, நான் எடுத்து போன காசுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் நிறைய போய் வாங்கணும். நிறைய நண்பர்கள் நீங்கள் வந்து பாருங்கள். அங்கே தம்பி மகிழன் கூட அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல, நிறைய புத்தகங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர்கிட்ட அவர் கூட அங்கே தான் இருப்பார் கிட்டத்தட்ட. பார்க்கலாம், நீங்கள் நிறைய புத்தகங்கள் தேர்ந்தெடுக்கலாம். சேர்ந்து புத்தக கண்காட்சிக்கு போங்க, அங்கே போயிட்டு இந்த மாதிரியான புத்தகங்களை தேடி எடுத்துகிட்டு பாருங்கள். இது வந்து பேசக்கூடிய ஒரு விடயம். பொதுவாக வந்து என்னென்னா, அந்த புத்தக காட்சியில் வந்து வரலாற்று புரட்டுகள் வந்து நிறைய இருக்கும்.
வலுக்கட்டாயமாக வந்து வரலாற்றை திணிக்கிறது இருக்குல்ல, திருச்சி மறைக்கிறது திணிக்கிறது காலங்காலமாக இருந்தது. இப்போ தான் தமிழ் தேசிய அந்த எழுச்சி வந்து நிறைய ஆய்வு பண்ணி இது இப்படியெல்லாம் இப்படி நடந்தது, இது இப்படியெல்லாம் இப்படி நடந்தது அப்படின்னு எல்லாமும் நாங்கள் தான் செய்தோம் அப்படின்றப்ப அது இல்லை என்று மறுத்து சொல்லக்கூடிய நிறைய புத்தகங்கள் வந்து நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பன்மை வெளியீடு தமிழ் தேசிய பேர் இயக்கத்தினுடைய அதில் இருக்குது, தமிழத்துலேயும் இருக்கிறது, சிந்தனை விருந்தகம் இருக்குது, களம் வெளியீட்டில் இருக்குது, இப்படி நிறைய நம்ம பதிப்பகங்கள் இருக்கிறது. அதில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஒன்று ஒன்றும். திராவிடம் வந்துட்டு தமிழ் தேசியத்தினுடைய இது வழிமறித்ததா வளர்த்ததா அப்படின்னு ஒரு பெரிய விவாதத்துக்குள்ள ஆய்வு புத்தகம் ஐயா பெ. மணியரசன், கட்டாயம் நீங்கள் அதை படிக்கணும். அது எல்லாருமே இளைய தலைமுறை. இன்னும் நிறைய பட்டியலிடப்படாத புத்தகங்கள்லாம் இருக்குது. இது குறிப்பிட்ட இந்த புத்தக கண்காட்சிக்குள்ளார எவ்வளவு முடியுமோ பாருங்கள், வாங்குங்க, நண்பர்களோடு படிச்சுட்டு அப்படின்னு நிறுத்தாமல் அது நண்பர்களோட ஒரு குழுவாக சேர்ந்து விவாதியுங்கள். முடிஞ்ச யார் கூட முடியுமோ உட்காந்து பேசி இது சம்மந்தமான ஒரு கருத்து ஒரு உருவாக்கத்தை தெளிவான ஒரு விவாதம் வரும்போது கருத்து தெளிவு நமக்கு வரும். அது அப்படியாக சொல்லப்பட்டிருந்தது, இந்த புத்தகத்தில் இப்படியாக இருக்கிறது, இது சரியா அது சரியா அப்படின்ற ஒரு விவாதம் நமக்குள்ளாக வரணும். அது எதையும் வெறுக்க வேண்டியது, திராவிடம்ன்றதை கூட வெறுக்க வேண்டியதில்லை. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது சரியா தவறான்றதை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும். பேசிக்கொண்டே இருந்தார்கள் இல்லாத ஒன்றை, அது வந்து நீர்த்து போன ஒரு கொள்கையாக இன்றைக்கி இருக்கிறது. அதை வைத்து கொண்டு தமிழர்கள் தலையில் வந்து கட்டிக்கிட்டு பிற மொழியாளர்களுடைய ஆதிக்கத்துக்கு தான் அந்த திராவிடம் பயன்படும் மொழியை தமிழ் இனம் மொழி நலன் அப்படின்றதுக்கு ஒரு காலமும் இருக்காதுன்றதுக்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விஷயங்கள். இந்திய எதிர்ப்பு போரில் வந்து 400க்கு மேற்பட்டவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டதில் தொடங்கி 2009ல் ஒரு இனம் ஈழத்தில் வந்து ஒரு இனம் 1.5 லட்சம் பேர் அழிந்தது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த திராவிடம் நமக்கு பகையாகவே இருந்திருக்கிறது. இந்திய எதிர்ப்பு போரில் உள்ள நுழைஞ்சிக்கிச்சு. அது இளைஞர்களுடைய போராட்டம், மாணவருடைய போராட்டம். அந்த காலகட்டத்தில் காங்கிரஸுக்கு எதிராக இருந்த ஒரே ஒரு பெரிய கட்சின்னா திமுக. அதிலிருந்த இளைஞர்கள் பிறகு உள்ள நுழைஞ்ச உடனே பெரும் போராட்டமாக திமுக அண்ணாதுரை அவர்கள் தடுக்கிறார், கூப்பிட்டு பேசுகிறார். அப்போ தான் எல் கணேசன் வந்து சொல்கிறாரு, இந்த போராட்டத்தை கைவிட்டுருங்க, நிறைய உயிர் பலி வருதுன்னா உயிர் பலி வரத்தான் செய்யும் போராட்டம்னாக்கா, கைவிட்டுலான்னா கொள்கையை கைவிட்டுறணும் அப்படின்றப்ப மறுக்கிறாங்க மாணவர்கள். லட்சக்கணக்கான மாணவர்கள் மறுத்து வெளியேறினவங்க பல ஆயிரம் பேர் இருப்பாங்க. அப்போ எல் கணேசன் சொல்கிறாரு, கெடுவாய்ப்பாக என்னுடைய தலைவனாக நீ இருந்து விட்டேன்னா உன்னை நான் துப்பாக்கியால் சுட்டிருப்பானே சொல்லியிருப்பார் அவர். அதுக்கு ரெண்டாவது நாளே ஒரு அறிக்கை விட்டுட்டார், இந்த போராட்டத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தொடர்பில்லை, இப்படி செய்யலாமா, முதுகுல குத்தலாமான்ற பல கேள்விகள் இருக்குது. இப்படி தொடங்கின அந்த துரோகம் கடைசி வரைக்கும் எந்த கால ஒரு நெருக்கடியான காலகட்டம் நின்று நமக்காக அது வென்று முடித்தார்களானா இல்லை. அதுதான் திராவிடம். நாம் அதனால தான் அதன் மீது ஒரு விமர்சனம் வைக்கிறோம். இன்னும் வழிமறித்து கொண்டிருக்கிறது தமிழனுடைய எழுச்சியை. இன்னமும் அதற்கு ஒரு தீர்வு வேணும் என்பதுதான் தமிழ் தேசிய அரசியல், ஓட்டு அரசியல். அதை நம்ம ஆதரிக்கிறோம். அதுக்குள்ள முரண்பாடு இருக்குது, விமர்சனங்கள் இருக்குன்றதெல்லாம் அப்புறம். ஓட்டு அரசியல் அப்படின்றப்ப திராவிடத்துக்கு தான் என்ன பேசி விமர்சனம் பண்ணாலும் கடைசி அங்கத்தானே போய் போடணும். அந்த முறை இப்படி ஒரு முறை போடுங்க அப்படின்றப்ப இன்னொன்று வந்து இப்போ வழிமறிக்கிறது, அதுதான் vijay. இதெல்லாம் தமிழ் தேசியத்தை வழிமறிக்கிற ஒரு ஆரிய திராவிட கூட்டு சதியினுடைய திட்டம் தான் இதெல்லாம்ன்றதை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய புத்தகங்களை வாசிக்கணும், விவாதிக்கணும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார் ரெடினா சொல்லுங்க சார், ரோலிங் போயிடலாம். நான் ரெடி. போலாமா சார்? நான் ரெடி. ரோலிங்.
ரோலிங்.
Sir rolling ஆயிட்டு இருக்கு, ஆரம்பிக்கலாம் சார். சார்.